இன்றைய ராசிபலன் 2025ஆம் வருடம் ஆகஸ்ட் மாதம் 22ஆம் தேதி, விசுவா வசு வருடம் ஆவணி மாதம் 6ஆம் நாள் வெள்ளிக்கிழமை. யாரை வழிபடலாம்? முன்னோர்களை வழிபட நன்மை உண்டாகும். மேஷ ராசி நேயர்களே, செயல்பாடுகளில் அனுபவம் வெளிப்படும். மற்றவர்களின் பலம் மற்றும் பலவீனங்களை புரிந்து கொள்வீர்கள். தாய் வழியில் அனுசரித்து செல்லவும். ரிஷப ராசி நேயர்களே, சிந்தனைகளில் இருந்த குழப்பங்கள் விலகும். சகோதரர்கள் வழியில் அனுசரித்து செல்லவும். வியாபார பணிகள் மத்தியமாக நடைபெறும். வாகன பயணங்களில் கவனம் வேண்டும். மிதுன ராசி நேயர்களே, வெளியிடங்களில் செல்வாக்கு உயரும். கலைத்துறையில் முன்னேற்றம் ஏற்படும். அரசு துறைகளில் இருந்த மந்த நிலை மாறும். உழைப்புக்கு உண்டான மதிப்புகள் கிடைக்கும். கடக ராசி நேயர்களே, மனதளவில் சிறு சிறு சஞ்சலங்கள் ஏற்படும். முயற்சிகளில் புதிய அனுபவம் கிடைக்கும். புதிய நபர்களால் மாறுபட்ட தருணங்கள் ஏற்படும். தற்பெருமையான பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. சிம்ம ராசி நேயர்களே, கணவன் மனைவிக்கு இடையே அனுசரித்து செல்லவும். வெளி உணவுகளை தவிர்க்கவும். சகோதரர்களிடம் சிறு சிறு வேறுபாடுகள் தோன்றி மறையும். கன்னிராசி நேயர்களே, உழைப்பிற்கு உண்டான ஊதியம் கிடைக்கும். சகோதரர்கள் வழியில் ஆதாயம் கிடைக்கும். அலுவலகப் பணிகளில் பொறுப்புகள் மேம்படும். துலா ராசி நேயர்களே, தடைப்பட்ட வேலைகளை செய்து முடிப்பீர்கள். நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும். அலுவலகத்தில் இருந்த கருத்து வேறுபாடுகள் மறையும். விருச்சிக ராசி நேயர்களே, பிடிவாத போக்கினை குறைத்துக் கொள்ளவும். வியாபாரத்தில் பொறுமை காக்கவும். தேவைகளை பூர்த்தி செய்வதற்கான சூழல்கள் உருவாகும். தனுசு ராசி நேயர்களே, குடும்பத்தில் பொறுப்புகள் அதிகரிக்கும். செயல்பாடுகளில் பொறுமையுடன் செயல்படவும். பொருளாதாரத்தில் ஏற்ற இரக்கமான சூழல் உண்டாகும். வியாபார பணிகளில் அலைச்சல் மேம்படும். மகர ராசி நேயர்களே, துணைவர் வழியில் ஒத்துழைப்பு ஏற்படும். புதிய நபர்களின் அறிமுகம் கிடைக்கும். புதிய விஷயங்களில் ஆர்வம் அதிகரிக்கும். அரசு விஷயங்களில் காரிய அனுகூலம் ஏற்படும். கும்ப ராசி நேயர்களே, சாதுரியமான செயல்பாடுகள் மூலம் அனைவரிடத்திலும் பாராட்டுகளை பெறுவீர்கள். மனதிற்கு பிடித்த பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். எதிர்பாராத செலவுகள் ஏற்பட்டாலும் ஆதாயமான சூழ்நிலை காணப்படும். மீன ராசி நேயர்களே, குழந்தைகளால் மகிழ்ச்சியான சூழ்நிலைகள் உண்டாகும். சிக்கமான செயல்பட்டு சேமிப்புகளை மேம்படுத்துவீர்கள். குலதெய்வ வழிபாட்டிற்கான பயணங்கள் சாதகமாக அமையும். தினந்தோறும் ராசி பலனை தெரிந்து கொள்ள நித்ரா தமிழ் காலண்டர் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.